Hi students, welcome to Future Vision Study Center. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ இந்த 2024ல TRB போர்டில் புதுசாக வந்து ஒரு ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. மிக விரைவில் வந்து ஒரு பிளானர் வந்து ரிலீஸ் ஆக போகுது, ஆனுவல் பிளானர். அந்த ஆனுவல் பிளானர்ல குறைஞ்சபட்சம் ஒரு 15,000 காலி பணியிடங்கள் வந்து இந்த 2024ல வந்து நிரப்பப்படும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆனுவல் பிளானர் வரப்போகுது. அதுல மிக முக்கியமா நாம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுல PGTRB இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் 3000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம். இது வந்து மினிமம், மேக்சிமம் வந்து இன்னும் ஒரு 1000 போஸ்டிங்ஸ் வந்து வரலாம். ஸோ இப்போ 2024 ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த ஆனுவல் பிளானர் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. பிஜி ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்க மாணவர்கள் ரொம்ப அலர்ட்டா வந்து இந்த எக்ஸாம்ஸை வந்து நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வருடங்கள்ல வந்து இந்த PGTRB தேர்வுக்கு நிறைய பாட சுமைகள் வந்து அதிகமா இருக்கும். கடந்த தேர்வை பார்க்கும்போது இந்த தேர்வுல வந்து பாடங்கள் வந்து உங்களுக்கு வித்தியாசப்படும். அதே மாதிரி சிலபஸ் அப்டேட் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இது இல்லாம தமிழ் தகுதி தேர்வு இருக்கு. ஸோ இது எல்லாம் உங்களுக்கு படிக்கக்கூடிய காலத்தை வந்து அதிகப்படுத்தும். அதனால PGTRB prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப இருந்து தயவு செய்து படிக்க ஆரம்பிங்க. இதுதான் உங்களுக்கு கரெக்டான இருக்கும் படிக்கிறதுக்கான டைம். தேர்வு அறிவிப்பு வரும் பொழுது நீங்க வந்து அந்த ஒரு 70 நாளுக்கு 90 நாளுக்குள்ளார ஒரு டோட்டலான ஒரு 10 யூனிட் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னா கஷ்டம். அதே போல சைக்காலஜி இருக்கு, அதே போல ஜெனரல் ஸ்டடிஸ் GK இருக்கு, அதே போல தமிழ் தகுதி தேர்வு இருக்கு. ஸோ இது எல்லாம் படிக்கிறதுக்கு அந்த கால அவகாசங்கள் போதுமா அப்படின்னா கண்டிப்பா போதாது. அதனால பிஜி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப இருந்து அலர்ட் ஆகுங்க. நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து PGTRBக்கு தமிழ் மேஜருக்கு கிளாஸ் எடுக்கிறோம், இங்கிலீஷ் மேஜருக்கு கிளாஸ் எடுக்கிறோம், மேக்ஸ் மேஜருக்கு கிளாஸ் எடுக்கிறோம், computer science students, computer instructor, இந்த 4 மேஜருக்கும் நம்ம பயிற்சி மையத்துல ஆன்லைன் வகுப்புகள் நடத்துறோம். ஸோ வீட்டில் இருந்தே அந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நீங்க ஈஸியா ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அதை பத்தி தான் நாம் வந்து இந்த வீடியோல வந்து டீட்டெயில்டா வந்து பார்க்க போறோம். ஸோ PGTRB 2024 நாம இந்த கிளாஸ் பத்தி நாம இந்த டீட்டெயில்ஸ் பார்க்க போறோம். ரைட், நான் சொன்ன 3000 பிளஸ் போஸ்டிங்ஸ் வந்து ஷியோரா வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ 3000 பிளஸ் வேக்கண்ட் வந்து கன்ஃபார்மா வரும். நம்ம பயிற்சி மையத்துல இந்த PGTRBக்காக நாம கொடுக்கக்கூடிய மெத்தட் வந்து ஃபர்ஸ்ட் ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ். அதாவது ஒரு சிலபஸ்ல இருக்கக்கூடிய யூனிட்ஸை நூக் அண்ட் கார்னர் நம்ம முன்னாடியே கிளாஸ் டீச் பண்ணிடுறோம். அந்த டீச் பண்ணினதை நம்ம வந்து நம்முடைய மொபைல் ஆப்ல வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் மாதிரி கொடுக்குறோம். அதை படிக்கிறதுக்கு டைம் டேபிள் கொடுக்குறோம். ஸோ ஒரு யூனிட் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் அந்த யூனிட்டுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய சாப்டர் வைஸா உங்களுக்கு அந்த கிளாஸ் இருக்கும். இது முன்னாடியே நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் செய்யாம கால்ஃபருக்கு முன்னாடியே அந்த கிளாஸஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இப்போ அது ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் அப்படின்ற டைப்ல உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்றேன். அப்படி ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் அப்படிங்கிற மெத்தட்ல உங்களுக்கு நான் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அதுல அப்படின்னா, கன்வீனியன்டான டைம், எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப எல்லாமே அந்த கிளாஸை நீங்க வந்து அட்டன் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ படிக்கிறதுக்கு தேவையான டைம் டேபிள் ஷெடியூல்டு, இப்போ டே 1 என்ன படிக்கணும், டே 2 என்ன படிக்கணும் அப்படிங்கிற எல்லா டைம் டேபிள் ஷெடியூல்டும் கொடுத்துருவோம். ஸோ இந்த ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸோட சேர்த்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, உங்களுக்கு டாபிக் வைஸா அதுலேயே டெஸ்ட்டும் கொடுத்துட்றோம். இந்த டெஸ்ட் ஆன்லைன்லேயே எழுதுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் எழுதி முடிச்ச உடனே நீங்க மார்க் சப்மிஷன்ஸ்லாம் நீங்க பாத்துக்கலாம். ரைட்டா? ரைட். அதுக்கப்புறமேட்டு ஜூம் கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம், அதாவது லைவ் டிஸ்கஷன். இப்போ ரெக்கார்டபிள் கிளாஸஸ் மட்டும் இல்லாம ஜூம்லையும் கொடுக்கும் பொழுது நான் இந்த ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பார்க்க வைக்கிறேன், அதை நீங்க பாக்குறீங்க. அதுக்கப்புறம் அந்த டாபிக்ல இருக்கக்கூடியதை நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம். இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் எல்லாம் கால்ஃபர் வரும்பொழுது இம்பார்ட்டன்ட் டாபிக், இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் எல்லாமே டிஸ்கஷன் பண்ணுவோம். ரைட்டா? இது ஒரு ரிவிஷன்ஸ். ஓகே, இது இல்லாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி நம்மளுடைய டெலகிராம் லிங்க்ல உங்களை ஜாயின் பண்ணிட்டு அதுல உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நீங்க வந்து கிளாரிஃபை, டெய்லியும் வந்து நீங்க டவுட்ஸ் கேட்கற மாதிரியும் உங்களுக்கு உண்டான சப்போர்ட்டிவும் அதுல நீங்க கிளாரிபிகேஷன் பண்ற மாதிரியும் நாங்க தருவோம். அது இல்லாம எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டும் வந்து அந்த டெலிகிராம் லிங்க்ல வந்து கொடுப்போம் ரெகுலரா. கிளாஸ் டெஸ்ட் ஒரு பக்கம், நீங்க எப்படி ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் ஒரு பக்கம் பாக்குறீங்க, அதுல ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க, அதே மாதிரி இந்த ஜூம்லயும் வந்து எக்ஸ்ட்ரா, சாரி இந்த டெலகிராம்லயும் எக்ஸ்ட்ரா நீங்க வந்து ஒரு டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ற மாதிரியும் கொடுத்துறோம். ரைட். அப்புறம் உங்களுக்கு இதுல தெரியும் தாள் 1, அதாவது பேப்பர் 1 தமிழ் தகுதி தேர்வு. இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கும் உங்களுக்கு கிளாஸஸ், ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸ் கொடுத்துட்றோம். அதே போல இதுக்கும் டெஸ்ட் கொடுத்துட்றோம். இதனுடைய ஸ்டாண்டர்ட் வந்து 6th இருந்து 10th வரைக்கும் இதனுடைய ஸ்டாண்டர்டா இருக்கும். ஓகேவா? ஸோ இது கட்டாயம். இதுல 150 சாரி 50 சாரி 100 கேள்வி கொடுத்துருக்கான் அப்படின்னா 40 மார்க்கு நீங்க எடுக்கணும். 100க்கு 40 எடுத்தாதான் செலக்டட். ஓகேவா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை அவாய்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் மேஜர் பார்ட் உங்களுக்கு தெரியும் 110 மார்க். ஸோ இந்த 110 மார்க்குக்கும் நீங்க பிராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும், கிளாஸஸ் அட்டன் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் தெரியும் உங்களுக்கு psychology, the very toughest planet தான். ஸோ சைக்காலஜி நீங்க இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அப்போ இந்த சைக்காலஜிக்கும் கிளாஸ், வீடியோ கிளாஸ் உங்களுக்கு கிடைச்சிரும், மேஜருக்கும் கிடைச்சிரும். அதே மாதிரி ஜிகேக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் மட்டும் ஜிகேக்கு வீடியோ கிளாஸ் கொடுப்போம். எல்லாமே நீங்க படிக்க முடியாது, 6th to 10th வரைக்கும் ஹோல் புக் படிக்க முடியாது. ஸோ இது எல்லாத்துக்கும் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருவோம். மேஜருக்கும் சைக்காலஜிக்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது டெஸ்ட்லேயே உங்களுக்கு கவர் ஆகும் ஜிகே பார்ட்ல. அடுத்தது குரூப் டிஸ்கஷன் எப்பயும் இருக்கும், டெஸ்ட் டிஸ்கஷன் தனியா உங்களுக்கு இருக்கும், டெய்லி எக்ஸ்ட்ரா டெஸ்ட் ஒன்று இருக்கும். ரைட்டா? அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல், இது வந்து போஸ்டல் மூலியமா கொடுத்துருவோம். இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப டீப்பா நம்ம தயாரிச்ச வந்து ஒரு ஸ்டடி மெட்டீரியல். சரியா? ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த ஸ்டடி மெட்டீரியல். இதை நீங்க மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணாவே போதும், இதை தாண்டி படிக்கிற அளவுக்கு உங்க ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்டடி மெட்டீரியல் போஸ்டல் மூலியமா உங்க வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுவோம், இல்லை போஸ்டல் அனுப்பிடுவோம், நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிளாஸ் எடுத்த ஃபேக்கல்ட்டி, த எக்ஸ்ட்ரானரி ஃபேக்கல்ட்டி, இதை நீங்க எப்படி செக் பண்ணலாம்னா Sample videos. Okay, நாம கொடுத்த கிளாஸஸ் எல்லாத்துக்குமே சாம்பிள் வீடியோஸ் இருக்கும். அதாவது கிளாஸ் வீடியோவே நாங்கள் ஒரு 100 வீடியோ ஒரு யூனிட்டுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அது ஒரு 10 வீடியோ சாம்பிள் போடுவோம். அந்த வீடியோ நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கிளாஸ் எவ்வளவு தரமா சூப்பரா இருக்கு அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ரெகுலர் மோட்டிவேஷன்ஸ், ஓகே, உங்களை படிக்கிறதுக்கான உற்சாகப்படுத்துறதுக்கான நிறைய மோட்டிவேஷன் செஷன்ஸும் நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம். 100% ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் பிஜிடிஆர்பியில ஆன்லைன் கிளாஸ்ல நிறைய ரிசல்ட் நம்ம இன்ஸ்டியூட்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான எவிடன்ஸ் வீடியோஸ் நிறைய நான் உங்களுக்கு வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பிஜி பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராஜெக்ட், நாம் அதாவது ஒரு பெருசா படிக்கணும், அண்டர் எஸ்டிமேட் பண்ணி கால்ஃபர் வரும்பொழுதெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியாது. ஸோ 2024 கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வுல மிக முக்கியமான தேர்வா பிஜிடிஆர்பி இந்த வருஷம் இருக்கும். ஸோ அதுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் ஃபியூச்சர் விஷன் பயிற்சி மையத்துல ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, நேரடி கிளாஸ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. Tamil major, English major, maths major, computer major, இந்த 4 மேஜர்ஸும் நம்ம பயிற்சி மையத்துல ஆன்லைன் கிளாஸ் இப்போ உண்டு. ஆன்லைன் கிளாஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் டீப்பா என்னுடைய டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட், இப்போ தமிழ் அப்படின்னா அந்த தமிழ் எப்படி நாங்கள் கொண்டு போறோம், இங்கிலீஷ்னா எப்படி கொண்டு போறோம், மேக்ஸ்னா எப்படி கொண்டு போறோம்ன்றது எல்லா விவரமும் நான் டீட்டெயில்டா உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதெல்லாம் பாருங்க. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபீஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், எப்படி ஃபீஸ் கட்டணுன்ற மெத்தட்ஸும் நான் கொடுத்துருப்பேன், அதை பாருங்க. அந்த சாம்பிள் வீடியோஸ் பாருங்க, சாம்பிள் மெட்டீரியல்ஸ் பாருங்க. பார்த்துட்டு எந்த டவுட் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்க இமீடியட்டா ஜாயின் பண்ணி உங்களுடைய ஸ்டடீஸ் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டடீஸ்க்கு தேவையான எல்லா சப்போர்ட்டையுமே நம்ம பயிற்சி மையம் தரும். கான்ஃபிடண்டோட படிங்க. வரக்கூடிய பிஜிடிஆர்பி நம்மளால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். Okay, wish you all the best. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.